நம்ம தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
தங்கமணி ஸ்கியர்.
7:44 ஆகிறது. வர வேண்டிய நேரத்துக்கு கரெக்டா வந்துட்டாரு நம்ம ஆளு. Good morning bro. Good morning.
Good morning அண்ணே, வணக்கம். எப்படி இருக்கிறீங்கள்?
வணக்கம் வணக்கம் வணக்கம். வீக்கெண்டை தொடர்ந்து புது மாதத்துல ஃப்ரெஷ்ஷா வந்திருக்கலாம்.
ஆமாண்ணே, சந்தோஷமா நிறைய செய்திகளுக்கு சொல்ல போறோம்.
ம் ம்
ஜனாதிபதி அவர்கள் பேசுற விஷயம் எல்லாம் இப்ப ஹைலைட்டா பேசப்படுதுங்க.
ஆஹா
அடுத்து சம்பந்தரையா இறந்து இருக்கிறார், காலமாகி இருக்கிறார்.
ம்
அவருக்கு ஆழ்ந்த இரங்கல்களையும் சொல்லிக் கொள்றோம் அண்ணே.
ம் ம்
மூழ்க போன கப்பலையே நான் மீட்டெடுத்தேன், தப்பியோடிய மாலுமிகளிடம் மீண்டும் ஒப்படைப்பதா மக்களை தீர்மானிக்க வேண்டும் என்கிறார் ஜனாதிபதி.
நல்ல ஒரு அடைமொழியோட சொல்லியிருக்காரு. ம்
வீரகேசரியினுடைய பிரதானமான தலைப்புச் செய்தி இதுதான்.
ம் ம்
நான் தான் வந்து டைட்டானிக் மாதிரி ஒரு கப்பலை என் கையில கொடுத்தவே, அந்த கப்பலை எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு பாறைகள்ல அடிபட விடாமல், கடல் அலைக்குள்ள சிக்காமல், காற்று புயல்ல மாட்டாமல் கொண்டு வந்து இப்போது துறைமுகத்தை அடைய வைத்திருக்கிறேன்.
ம் ம்
சோ இப்படி இருக்கிற கப்பலை இனிமேல் வந்து பிழையான மாலுமிகளிடம் கொடுக்கிறதா இல்லாட்டி நல்லாக்களிடம் கொடுக்கிறதா நீங்களே முடிவு பண்ணுங்க சொல்லியிருக்கேன்.
ம் ம் ஆமா, வாழ போறது நீங்க தானே, கஷ்டப்பட போறது நீங்க தான். எனவே நீங்களே சிந்திச்சு முடிவெடுங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஒப்பந்தம் தவறானது, கடன் மறுசீரமைப்பு இணக்கப்பாடு தொடர்பில் பிரதான எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு என்று சொல்லி ஒரு செய்தியும் மாளிகையில் நடக்கும் சூழ்ச்சியாம் என்ன அப்படி நடக்குதா தெரியல.
ம் ம் தெரியல, உள்ள போய் தான் பார்க்கணும் என்ன.
சஜித்தை வீழ்த்துவதற்கு செயற்படும் ஹர்ஷ, இதுதான் எதிர்கட்சியின் நிலை என்கிறார் அமைச்சர் மனுஷ நாணயக்கார.
ம் ம்
ஆளாளுக்கு ஆளால வீழ்த்ததான் பார்க்கிறோம்.
ஆமா,
அது அரசியல் ஒன்றும் செய்ய முடியாது.
ஒற்றர்களை தான் அனுப்பணும் பார்க்கிறதுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ம் ம்
நாளை கூடுகிறது பாராளுமன்றம், ஒப்பந்தம் குறித்து விவாதம் என்று சொல்லி ஒரு செய்தியும், பேச்சுக்களை விரைவுபடுத்தும் அரசு என்ற செய்தியோடு தரைமார்க்க தொடர்பு உருவாக்கப்பட்டால் இலங்கை இந்தியாவின் காலனியாகிவிடும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ஓகே. ம் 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 ம்
செருப்பாகிருவோம் இந்தியாவுக்கு நாங்கள் அப்படி என்று சொல்ல வரார். பொருளாதார முன்னேற்றத்தில் செகான் கஞ்சன முக்கிய பங்கு பொதுஜன பெரமுன தெரிவிச்சிருக்கிறோம். என்ன தமிழ் பொது வேட்பாளர் குறித்து பேசுவதில் எந்த பயனும் இல்லை சாணக்கியன் எம்பி வந்து சொல்லியிருக்கிறார்.
ஆஹா. ம் ம்
அரசில் இருக்கும் 12 பேரும் மூடு இணைவர் ஐக்கிய மக்கள் சக்தி பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார்.
ம்
நல்லிணக்க இலங்கையை காண்பதில் நம்பிக்கை உள்ளது கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வால்ஸ்டி கூறியிருக்கிறார்.
ஆ ஓகே.
சரியா? தினக்குரல் பத்திரிகை என்ன, ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டி அனைத்து தரப்பினரிடமும் ஆதரவு கோர உள்ள ரணில் சகல அரசியல் கட்சிகளுக்கும் கடிதம் எழுத உள்ளாராம் அண்ணே.
ம் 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 இப்ப அவர் அங்க போனாலும் பிரச்சனை, இங்கால இருந்தாலும் பிரச்சனை, தனியாக நின்றாலும் பிரச்சனை.
சொல்லிட்டார் தானே.
அதனால நான் சுயமா நிக்கிறேன், தனியா நிக்கிறேன், எனக்கு எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை தானே.
சரிதானே.
சரி, நல்ல ஐடியா தான்.
ஓகே, ஜனாதிபதி தேர்தல் இருக்குது, மாகாண சபை தேர்தல் இருக்கு என்றெல்லாம் ஜனாதிபதியே சொல்லிட்டார்.
ம் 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 ஓகே.
அதனால பார்ப்போம். எரிபொருளின் விலை வந்து குறையும் என்று சொல்லப்படுகிறது. நேற்று நள்ளிரவு முதல் குறைக்கப்பட்டிருக்கு. என்ன மொட்டின் நிபந்தனைகளை பூர்த்தி செய்துள்ளேன் யாழ்ப்பாணத்தில் தம்மிக்க பெரேரா வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
ராஜபக்சர்களுடன் இருந்த 7 பங்காளிகள் ரணிலோடு ஐக்கிய மக்கள் சக்தியை முடைக்க முயற்சியாம்.
ம் ம்
சஜித்தை கவிழ்க்கும் திட்டத்தில் ஹர்ஷ அமைச்சர் மனுஷ சந்தேகமாம்.
ம்
இந்திய மீனவர்கள் இனி சட்ட ரீதியாக வரலாம், புதிய சட்டம் வருகிறது.
ம்
சட்ட ரீதியாக நீங்கள் கடல் கடந்து உங்களுடைய எல்லையை கடந்து வரலாமா?
ம்
சரியா? சட்ட ரீதியா மட்டும்.
ஓகே.
பாஸ் கேஸ் ஏதாவது கொடுக்குறாங்களோ தெரியாது.
ம் ம்
ஒருவருக்காக நாட்டின் எதிர்காலம் அடகு வைப்பு மரிக்காரம்பி வந்து தெரிவிச்சிருக்கிறார்.
ம்
பிள்ளையான் கட்சி JVPயை உடனடியாக தடை செய்ய வேண்டும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து சொல்லியிருக்கு. புலிகளுக்கு ஆயுதங்களா விசாரணை வேண்டும் பிள்ளையான் கூறியது தொடர்பில் நாமல் பிள்ளையான் வந்து வாயை கொடுத்து மாட்டியிருக்கிறார்.
ம் ம்
அதனால வந்து இப்ப நாமல் ராஜபக்ஷ சொல்லியிருக்கிறார் உடனடியாக ஒரு விசாரணை வேணும்.
ஆமா, கண்டது நின்னதையும் பேசுறதானே மக்களை பீதி அடைய வைக்கிற மாதிரி.
ஓ அது சரி.
எனவே அதற்கு ஏதாவது சட்ட நடவடிக்கை எடுக்க வேணுமா?
தமிழன் பத்திரிகை, டைட்டானிக் கப்பலை கரை சேர்த்தேன், மூழ்கி சாகவிருந்தவர்களை பாதுகாத்தேன், மாத்தறை கூட்டத்தில் ரணில் அமன்.
ம் ம் ம்
இணைய நிதி மோசடி சீனர்கள் 31 பேர் கைது, 5ஆம் தேதி வரையில் விளக்கமறியல்.
ஓ
சீனர்கள் 31 பேர், இந்தியர்கள் 135 பேர் என்று சொல்லி
ஆமா, ஒரு பெரிய ஒரு டீம் ஒன்று வச்சு இதை செய்திருக்காங்க. இதனால இலங்கையினுடைய பொருளாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கு. முக்கியமா இவங்க வந்து டூரிஸ்ட் விசாவில தான் இலங்கைக்கு வந்திருக்காங்க.
இலங்கையினுடைய இயல்பு நிலையை குலைத்த ஒரு மிகப்பெரிய வேலையை வந்து இவை செய்திருக்கணும்.
ம் ஆமா
சரியா? இனிமேல் வந்து பிதுக்கி விடுங்க பிடிச்சு.
ஆமா, அதுல அரைவாசி பேர் வந்து பிசினஸ் பண்ணிருக்காங்க. அதுல அரைவாசி பேர் கஸ்டமரா ஒர்க் பண்ணிருக்காங்க. ஃபீட்பேக்ஸ் கொடுக்குற மாதிரி நல்ல ஃபீட்பேக்ஸ் கொடுத்தா உண்மையான கஸ்டமர்ஸே மாறுவாங்க தானே.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி செய்திருக்காங்க. எனவே மாட்டிக்கொள்ளாதீங்க மக்களே.
ஓகே, பதில் சட்டமாதிபராக பாரிந்து என்று நியமனம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
ரணிலுக்கு மொட்டு கட்சி முழுமையான ஆதரவு அமைச்சர் காஞ்சன சொல்லியிருக்கிறார்.
ம்
போதைப்பொருள் கடத்தல் விவகாரம் கடற்படை சிப்பாய்கள் இருவர் கைதாம்.
ம்
இலங்கையின் கடற்படுக்கையில் பெறுமதியான கனிய வளம் அகழும் திட்டத்தில் அதானி நிறுவனம்.
ம்
ரைட், இலங்கை கடலையும் இப்போது கிண்டி எழுப்பதற்கு ரெடியாகிவிட்டார்கள்.
ம் ம் ம்
ரைட்டா? கந்தர் என்ன சொல்றாருண்டா, டைட்டானிக் கப்பல் கதை கொஞ்சம் சோகமான கதை தானே, கேப்டனையே கடைசியில காண முடியாமல் போகுமே என்று சொல்லியிருக்கிறார் கந்தர்.
ம் <laughs> ஆமா, கேப்டனுக்கே கந்தர் ஆப்பு வைக்க தான் பாக்குறாரு.
ரைட்டா?
சரி, கந்தரும் சேர்ந்து தானே மூழ்குவார். பாப்போம்.
தினகரன் பத்திரிகை, அரசு நிறைவேற்று சேவை பிரிவு அதிகாரிகளுக்கு விசேட மாதாந்த கொடுப்பனவாக 25,000 வழங்க அரசு தீர்மானம்.
ம் ம் ம்
இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் சுற்றறிக்கை வெளியிடாம அண்ண.
ஓகே.
கடலில் மிதந்த திரவத்தை அருந்தி உயிரிழந்தோர் 5ஆக அதிகரிப்பு.
ம் ம்
என்ன செஞ்சிருக்குதுகள் என்றால், கடல்ல ஒரு போட்டில் அடைஞ்சு வந்திருக்குது.
ம் ம்
அடைஞ்சு வர்றான்னா அந்த மிதந்து கரைக்கு வந்திருக்குது.
ம் ம்
வந்ததை எடுத்து அதுக்குள்ள சோடாண்டு நினைச்சு குடிச்சிருக்குதுகள்.
ம் இன்னொரு பக்கம் செய்தியோட பார்த்தா அதுக்குள்ள மதுசாரம் இருந்ததா குடிச்சான்.
குடிச்சோன்னு செத்து போச்சு. மதுசாரமோ சோடாவோ ஏதோ ஒன்று தான் குடிச்சேன்.
ஆமா, ஏதோ ஏதோ அக்கா மாலா கப்சி கோலா.
எப்படி கடல்ல இந்த அளவுக்கு கெளி பிடிச்செல்லாம் இருக்குதுங்களான்னு சொல்லிச்சுன்னா வேதனையா இருக்குன்னு கடைசியா அதுதான் கடைசியா செத்து போச்சுதுகள்.
அது சரிதான். அவங்க இருந்து மட்டும் தான், இல்லாம இருந்து மட்டும் தானே. சரி.
சரியா? ஓகே. பொருளாதாரம் பங்குரோத்தடையும் என பயந்து எதிர்கட்சி பின்வாங்கியது. ஜனாதிபதியின் திறமையால் கடன்களை மீளச் செலுத்தி வருகிறோம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம்
பஸ் கட்டணங்கள் நேற்று நள்ளிரவு முதல் குறைப்பு என்று பிற்பகல் உத்தியோகபூர்வமாக அறிவிப்பாம்.
ம் ஆனா இப்ப பஸ் கட்டணங்கள் ஒவ்வொரு ஒரு சங்கங்கள் இருக்கு தானே.
ஓ
நான் நினைக்கிறேன் 3-4 சங்கங்கள் இருக்கு. அதுல ஒரு ஒரு ஆட்கள் தலைமையில் ஒரு ஒரு சங்கங்கள் இருக்கு.
சரி,
அதனால 3 சங்கம் ஒத்துழைச்சிருக்கிறதாம், இன்னொரு சங்கம் அதுல இருந்து பின்வாங்கி இருக்கிறதாம். நாங்க கூட்ட மாட்டோம், அதாவது குறைக்க மாட்டோம் என்று சொல்லி.
ஓகே.
எனவே இதுல என்ன மாதிரி இழுபறி நிலைமை இருக்குமா என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். ஆனா 5% தானே, சின்ன மாற்றம்.
ஆக குறைந்த கட்டணம் வந்து 28 ரூபாய்.
ம்
சரியா? இவ்வளவு நாள் 30 ரூபாயில இருந்தது, 2 ரூபாய் குறைஞ்சிருக்கு.
ஆமா, 2 ரூபா மிச்சம், 2 ரூபா மிச்சம் தந்துட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பாங்க. ம்
அதை கேட்டவனா அவன் முறைச்சு பார்ப்பான் கண்டக்டர். அதுக்கு
இல்லாட்டி ඊළඟ හොල්ට එක බයින කරුණා කරලා அடுத்த ஹோல்ல மரியாதையா ரங்கன்னு ஏசி விட்டுருவாங்க.
நாங்க சத்தம் போடாம 10-20 ரூபாய் கொடுத்துட்டே போயிடலாம்.
அதுதான். ம் ம்
பிரேமதாசவின் மகனாக இல்லாதிருப்ப எல்லாரும் எழுத்து பிழை விடுறாங்க. நான் என்ன செய்ய, மகானாக என்று அடிச்சிருக்கிறேன்.
ம் அதே.
பிரேமதாசவின் மகனாக இல்லாதிருப்பின் மாநகர சபை உறுப்பினராகும் தகுதியும் சஜித்துக்கு இருக்காது என்று சொல்லி விமல் வீரவன்ச சொல்லியிருக்கிறார்.
ம் ம் சரி சரி.
ஓகே.
ஆ
1460 ஐஸ் போதைப் பொருள் பாக்கெட்டுகளோடு ஒருவர் கைதாம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஜனாதிபதி தேர்தலில் முக்கிய சக்தியாக அமையும் என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
தெஹிவளை விலங்கியல் பூங்காவின் 88 ஆண்டுகள் பூர்த்தி விழா ஜூலை 3 நாளை மறுதினம்.
தெய்வ ஜூ. ம்
நாங்களும் வாழ்த்துக்களை சொல்லிடுறோம்.
சரி.
கற்பிட்டி நுரைச்சோலை பகுதிகளில் 1713 கிலோ பீடி இலைகள் மூட்டைகளாக மீட்பு.
ம் ம்
எல்லாம் கற்பிட்டி, புத்தளம், மன்னார் என்று சொல்லி சகலதும் அங்கெல்லாம் கிடக்கு.
ம்
ரைட்டா? அவ்வளவுதானே இன்றைக்கு வந்திருக்கிற செய்திகள். சந்தோஷமா நான் போயிட்டு வரேன். ஒரு புதிய மாதம் ஆரம்பிச்சிருக்கு, எல்லாம் நல்லதா நடக்கணும் என்று சொல்லி வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்றேன். LP எல்லாம் தொடங்கிட்டுது, நீங்க போ இல்லையா?
ம் கண்டிக்கு போனா அப்புறம் நிகழ்ச்சிக்கு வர்றேன் இல்லையா நான்? உங்களோட கதைக்கணும், உங்களோட கதைக்கு வேணுமே ஒவ்வொரு நாள்.
ஐயோ, அவ்வளோ ஒரு கடமை உணர்ச்சி. அடே அப்பா.
<laughs>
ரைட், நாளைக்கு வந்து உங்களை சந்திக்கிறேன்னா நன்றி, வணக்கம்.
நன்றி.
தங்கமணி நானே சதி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதம்.